பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை மன்னா ஊழியத்தின் சார்பாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை மன்னா ஊழியத்தின் நாட்கள் 1802வது நாளில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் கொடுத்த நல்ல தருணத்திற்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை மன்னா ஊழியத்தின் சார்பாக அநேகர் பிரயோஜனப்படுறாங்க, அநேகர் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அதை நானும் அதை பார்க்கிறேன். ஆண்டவர் ஊழியக்காரர் மூலம் அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலம் அநேகர் வாழ்க்கையை தொடுகிறார். அநேகருக்கு தேவன் அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்போது, அதை விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் அப்படியே விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அதை நன்மை செய்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட நான் பேசுகிற வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது: நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், கர்த்தராகி நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். நிர்மூலமானவைகளை தேவன் கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நிர்மூலமானவைகளை தேவன் கட்டுகிறார். ஆனால் நிர்மூலமானவைகளை மனுஷனால் கட்ட முடியாது என்று பார்க்கிறோம். மனுஷனால் அதை திரும்ப புதுப்பிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நிர்மூலமானவைகள் எவைகளோ, எது நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறதோ, அது நம்முடைய குடும்பமா இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையா இருக்கலாம், நம்முடைய வேலை ஸ்தலமா இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த காரியமா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு நிர்மூலமாக்கப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருப்பீர்கள். நிர்மூலமானதை கட்டுகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில இனி இதை தலை தூக்க முடியாது, இனி இது எழும்ப முடியாது என்று ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டு இருப்பீர்களானால், ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில எது நிர்மூலமாயிருக்கோ அதை கட்டுகிறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அவருடைய தேசம் நிர்மூலமானது, அவருடைய வாழ்க்கை நிர்மூலமானது, அவருடைய தலைமுறைகள் நிர்மூலமானது. தேசத்தை விட்டு தூர சிறைப்பட்டு போனார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை நேசித்தபடியினாலே எது நிர்மூலமாக்கப்பட்டதோ, எந்த தேசத்திலிருந்து தூரம் போனார்களோ, எந்த தேசத்திலிருந்து அவர்கள் ரொம்ப கொடுமையை அனுபவித்து கஷ்டப்பட்டு தூரத்தில் போனார்களோ, ஆண்டவர் திரும்ப கட்டுவேன்னு சொன்ன கர்த்தர் நிர்மூலமானவைகளை அந்த தேசத்தை திரும்ப கட்டி ஜனங்களை கூட்டி சேர்க்கிறார் பார்க்கிறோம். இந்த வேத வசனத்தின் மூலம் என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய தகப்பன் தகப்பனுக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகள் 7 பேர். 7 பேரும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார். அந்த பிள்ளைகளை நன்றாய் வளர்த்து வந்தார்கள், நல்லா படிக்க வைத்தார்கள். அவர்கள் எல்லாரும் வளர்ந்து வந்தார்கள். அவருடைய மூத்த சகோதரிக்கு திருமணமானது. மூத்த சகோதரிக்கு திருமணமாகி அவருடைய வாழ்க்கை திடீரென்று ஒரு கஷ்டத்துக்குள்ளாக போனது. கணவருடைய வாழ்க்கை சரியில்லாததுனால அவர்கள் என்ன செய்தார்கள்? அவருடைய வாழ்க்கை நிர்மூலமாக்கப்பட்டது. அவர்கள் மிலிட்ரியிலே இருந்த பொழுது அவருடைய ஜீவியம் சரியில்லாததுனால, பழக்க வழக்கம் சரியில்லாததுனால அவர்களை விட்டு தூரம் போகிற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்பொழுது இந்த பாதிப்பு அந்த சகோதரியை என்ன செய்தது? மனநிலையை பாதிக்க வைத்தது. அதனாலே அவர்கள் என்ன செய்தாங்க? மனதளவிலே பாதிக்கப்பட்டு மைண்ட்ல அவர்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாமல் அவர்கள் ஒரு பைத்தியம் போல நடந்து கொண்டார்கள். என்ன செய்கிறோம் என்று தெரியாது, என்ன பேசுகிறோம் என்று தெரியாது, தகாத வார்த்தைகளை பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன செய்கிறோம் என்று. இப்படிப்பட்ட மனநிலை பாதிக்கப்பட்டு மைண்டு பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போனால் அவங்க ஷாக் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து பார்த்தாங்க. அவங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இது நீண்ட நாள் நீண்ட வருஷங்கள் இந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மருந்து சாப்பிடணும், அது சரியாகுமா தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த மூத்த சகோதரியினாலே எல்லா குடும்பமும், எங்களுடைய குடும்பம் எல்லாம், எங்களுடைய பெற்றோர் எல்லாம் வாழ்க்கையை நிர்மூலமாக்கப்பட்ட குடும்பமே நிர்மூலமாக்கப்பட்ட எல்லாம் அந்த நாட்களிலே வருமானம் இல்லாத சூழ்நிலையில் அவர்களுக்காய் மருத்துவமனையில செலவழிக்கிறதும் மருத்துவமனையில கொண்டு போய் பார்க்கிறதும் எவ்வளவுதான் செலவழித்து மருத்துவம் பார்த்தாலும் குணமாகல. இந்த குடும்பம் ஒரு நிர்மூலமாக்கப்பட்ட நிலைக்கு இருந்தது. இனி யார் இதிலிருந்து எங்களை தூக்கி எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது இருந்தது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து வந்த தேவ ஊழியர்கள் எங்கள் குடும்பத்துல எங்கள் தகப்பனுக்கும் தாய்க்கும் உட்கார வைத்து சத்தியத்தை சொன்னார்கள். நாங்கள் இருக்கிற நிலையை பார்த்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமா இந்த இயேசுவால் எங்கள் குடும்பத்தை விடுதலை ஆக்க முடியும். நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிற உங்க குடும்பம், நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறவுடைய மூத்த மகளுடைய வாழ்க்கை திரும்ப தேவன் கட்டி எழுப்புவார் என்று சொல்லி அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்து அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு தாயும் தகப்பனும் செவி கொடுத்தார்கள். பிறகு பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டி சேர்த்து எல்லாருக்கும் சத்தியத்தை சொன்னார்கள். நாங்கள் எல்லாரும் குடும்பமாய் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தை கேட்டதுனால இப்பொழுது என்ன நடந்தது? நாங்கள் எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு போக ஆரம்பிச்சோம். அதற்கு பிறகு என் சகோதரி மனநலம் பாதிக்கப்பட்ட நிர்மூலமாக்கப்பட்ட இருந்த நிலையில அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் அவருடைய மனநிலை மாற ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்கள் சுகம் பெற ஆரம்பித்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்கள் தெளிவான பாதையில் நடக்க ஆரம்பித்தார்கள். மனம் திரும்பாமல் இருந்த அவருடைய கணவர் கூட மனம் திரும்பி பிறகு ரட்சிக்கப்பட்டு அவர்கள் குடும்பமாய் ஆண்டவர் 3 பிள்ளைகளை கொடுத்தார். 3 பிள்ளைகளை வளர்த்தெடுத்து இன்றைக்கு அவர்கள் குடும்பமாக்கி அவர்கள் பேர பிள்ளைகளோடு கூட சந்தோஷமா இருக்கிறார்கள். இன்றைக்கு என் தகப்பனுக்கு கொடுத்த அந்த 7 பிள்ளைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்.
இருக்கிறார்கள். நானும் என் 2 சகோதரர்களும் கர்த்தருடைய ஊழியத்திலே நாங்கள் நிற்கிறோம், ஊழியக்காரர்களாய் நிற்கிறோம். ஒரு நாள் எங்கள் குடும்பம் கூட இந்த வேத வசனத்தின்படி எங்கள் குடும்பம் நிர்மூலமாக்கப்பட்டிருந்தது, எங்கள் வாழ்க்கை நிர்மூலமாக்கப்பட்டிருந்தது, எங்கள் தகப்பனார் அவருடைய ரோட்டிலே நிற்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன்னு சொன்ன கர்த்தருடைய வார்த்தை அப்படியே ஆண்டவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றி தகர்க்கப்பட்ட எங்கள் வாழ்க்கை, இடிக்கப்பட்ட எங்கள் வாழ்க்கை, இனி எழும்ப முடியாது என்ற வாழ்க்கை, எங்களை சுற்றி இருக்கிறவெல்லாம் பார்த்து எங்களை அற்பமாய் எண்ணினார்கள். இனி இந்த குடும்பம் தலை தூக்க முடியாது, இனி இந்த குடும்பம் எழும்ப முடியாது என்று எல்லாரும் அற்பமாய் எண்ணினார்கள். ஆனால் கர்த்தரோ எங்கள் மேல் இரக்கம் வைத்து, எங்கள் மேல் தயவு வைத்து, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடி சீயோனுக்கு குறித்த காலமும் நேரமும் வந்தது என்று சொல்லி இருக்கிறபடி தயை செய்யும் காலத்தை கர்த்தர் குறித்து வச்சிருக்கிறார். இரக்கம் செய்த காலத்தை கர்த்தர் குறித்து வைச்சிருக்கிறார். ஆண்டவர் எதை செய்தாலும் ஒரு குறித்த நேரத்துக்கு வைத்திருக்கிறார். அந்த குறித்த நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், உங்களை ஆசீர்வதிக்க வேண்டிய காரியங்களை கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் நேர்ந்து உங்களுடைய குடும்பம் கட்டப்படாத நிலையில, நிர்மூலமாக்கப்பட்ட நிலையில, உங்கள் பிள்ளைகள் குடும்பம் நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கை நிர்மூலமாக்கப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் திரும்ப கட்டி எழுப்ப முடியும். நீங்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசிப்பீர்களானால், நீங்கள் ஓசியா புஸ்தகம் 14 அதிகாரத்திலே 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்கி அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்றேன்னு சொல்லுறது போல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் எப்படி நேசிக்கிறாராம்? மனப்பூர்வமாய் நேசிக்கிறாராம். ஆண்டவர் அவருடைய சீர்கேட்டை குணமாக்குகிறாராம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை இந்த நிர்மூலமாகிறதுக்கு ஒரு வேளை காரணம் நம்முடைய சீர்கேடா இருக்கலாம், நம்முடைய பாவமா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு அதை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த சீர்கேட்டை எல்லாம் குணமாக்கி உங்களை நிர்மூலமாக்கின அந்த காரியத்தை கர்த்தர் உங்களை விட்டு அகற்றி திரும்ப உங்கள் வாழ்க்கையை கட்டுவார், உங்கள் குடும்பத்தை கட்டுவார், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை கட்டுவார், உங்கள் சபையை கட்டுவார், உங்கள் ஊழியத்தை கட்டுவார். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை கர்த்தர் கொடுக்கும்படி உங்களுக்காய் காத்திருக்கிறார். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அசையாது. அதற்காக ஆண்டவர் சகாயம் பண்ண காத்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, நம்புங்க. இது மற்றவர்களுக்கும் இந்த ஊழியத்தின் சார்பாக இதுல தினந்தோறும் வருகிற இந்த செய்தியை ஷேர் பண்ணி மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்கள் ஒரு காரணமாயிருந்தால் அந்த ஆசீர்வாதம் உங்களையும் நிரப்பும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் அந்த ஊழியத்தையும் அவர்கள் கொடுத்த சபையும் அவர்கள் கொடுத்த குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய நாமத்திலே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இறங்கி வந்து அவர்கள் விரும்புகிற விடுதலையை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை திரும்ப கட்டப்பட கர்த்தருடைய நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். நாம் ஜெபிப்போம். நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும், கேட்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி, உடைய இருதயத்துல மனமுடைந்து உள்ளமுடைந்து ஒருவேளை என்ன சூழ்நிலை இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிர்மூலமாகியிருந்தால் கர்த்தர் அதை கட்டி எழுப்புவீராக. திரும்ப அவர் வாழ்க்கை கட்டப்படுவதாக, இழந்த எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வார்களாக. எல்லாவற்றையும் திரும்ப தருகிற தேவன், திரும்ப ஆசீர்வதிக்கிற தேவன், இன்றைக்கு அவர்கள் இழந்தது எல்லாம் திரும்ப கட்டப்படும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவர் இந்த ஊழியத்தையும், இந்த அன்பான ஊழியக்காரர் இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிற ஊழியரையும் சபையும் விசுவாசிகளையும் ஆசீர்வதிக்க பல மடங்கு பெருக இந்த வருஷம் கேட்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God.